ஸோ இன்றைக்கி 8 ஜூலைங்க. காலையில் ஒரு 7:40 ஆயிடுச்சு. ஒரு 2 நாள் இருக்குங்க நான் வந்து பூநாற்று நடவு பண்ணிட்டேன். இது வந்து திடீர்னு எடுத்த முடிவு. இது வந்து ஒரு முறை வந்து நம்ம ஆட்டுப்பட்டி வச்சோம். இன்னொரு முறை ஆட்டுப்பட்டி வைக்கலாங்கிறதுக்கு டைம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து ஓணத்துக்காக இந்த பூநாற்று நெட்டியிருக்கோம். இது எப்படின்னா 3.5 அடி பாரு, ஒரு லைனில் நாற்று நெட்டியிருப்பேன், இன்னொரு லைனில் பார்த்திங்கன்னா நாற்று நெட்டாமல் விட்டுருப்பேன். அது வந்து கன்று போடுறதுக்காக. இப்போ வந்து பூ நாற்று கொஞ்சம் அதிகமாக இருந்தங்காட்டி இந்த செரவில் மட்டும் ஏகமாக நெட்டியிருக்கேன். கடைசியில் கொஞ்சம் மிச்சமாயிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதுங்களா? இந்த மாதிரி நடவு போட்டிருப்பேன். ஒரு நாற்று வந்து 2 ரூபாய்ங்க. எல்லா நாற்றுமே தளைஞ்சிருச்சு. இதில் என்ன பிரச்சனைன்னு தெரில, ஒரு நாற்று இறந்துருச்சு. இதில் ஒவ்வொரு இடத்துல என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா எறும்பு அரிக்கும். பட் இதில் எறும்பு அரிக்க காணும், சரிங்களா? எறும்பு அரிக்குதுன்னா அதுக்கு பார்த்து பக்குவம் பண்ணணும். இது எறும்பு அரிக்கல, வெயிலும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நம்ம இந்நேரம் சலவு கட்ட வேண்டியது, ஆனால் சலவையே கட்ட தேவையில்லை, அந்தளவுக்கு நல்லாயிருக்கு. இப்போ அங்கே வரைக்கும் பைப் வருதுங்க. அதுக்கு ஒரு பெண்டு ஒன்று போட்டு ஒரு 2 PVC போட்டுங்க. ஒரு 4 இன்ச் பைப் போட்டேன். அது ஒரு 1000 ரூபா வந்துச்சு. ஒரு கிலோ கணக்கில் தான் கொடுக்குறாங்க. எனக்கு ஒரு 80 அடி வந்துச்சு. இதுலேருந்து தண்ணி பாய்ச்சிட்டேன். நம்ம வாய்க்கால் தண்ணி வந்துச்சுன்னா அங்கேருந்தே உள்ளே வரும். இது வந்து இறக்கம் கிழக்க, இது கொஞ்சம் ஏற்றம். அதனால் வந்து தண்ணி எதுக்கு வராதுங்கிறதுக்காக இந்த பைப் போட்டு கட்டுச்சு. ஸோ இன்றைக்கி நாற்றை பார்த்துட்டு போகலாம். 2 நாள் ஆச்சு, என்ன ஆச்சுன்னு பார்க்கலான்ட்டு வந்தேன். ஒவ்வொரு இடத்துல கட் பண்ணது பார்த்திங்களா, இதெல்லாம் எறும்பு கட் பண்ணுறது தான். ஸோ எல்லோ அப்புறம் ஆரஞ்சு எப்பவும் போல் பண்ணியிருக்கோம். இது தெரியுதுங்களா? ஒரு லைன் வந்து நாற்று நட்டியிருக்கேன், ஒரு லைன் நாற்று இல்லை, இன்னொரு லைன் நாற்று. ஸோ இது வந்து வாழைக்கன்று நடவு போடலாம். மொத்தம் 4000 நாற்றுங்க. 2000 2000 நாற்று 2 கலர்லேயுமே. கீழே இருக்கிறதெல்லாம் ஒரு கலரு ஆரஞ்சு, மேலே வந்து எல்லோ. இது வந்து போன முறை நம்ம நெல் நடவு பண்ணியிருந்தோம். இந்த முறை வந்து பூ வாழை, வாழை தான் பிரதான பயிர், பூ வந்து ஊடுபயிர். அந்த ஒரு 7 நாள் தாங்க விற்கும் பூ. இன்னொன்று ஒரு 10 நாளுக்கு முன்னாடி நான் நடவு பண்ணியிருந்தேன்னா இன்னுமே நல்லா இருந்திருக்கும் பூ. சரி, நம்ம காடு இருக்கிறதுனால இப்போ பண்ணிவிட்டு இப்போ எனக்கு வாழைக்கன்று கூட கிடைக்கல. இன்னொரு 2 நாள் 3 நாள் ஆகும்னு இருக்காங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாதுன்னு ஃபஸ்ட்டு தண்ணி கட்டி பூநாத்து நடவு போட்டேன். வாழைக்கன்று இடையிலையும் கூட நெட்டிக்கலாம். 3.5 அடி நட்டுறதுனால 7 அடி பார் வருது.
7க்கு 7 கேப்பில் குவிண்டால் நேந்திரம் போட போகிறேன். ஏன்னா இந்த டைம் போட்டோம்னா அடுத்த ஓணத்துக்கு வரும்னு எதிர்பார்க்குறேன். ரொம்ப 11 மாதத்துலேயும் கூட காலி ஆயிருன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ரசாயனம் போடுறது இல்லைங்கிறதுனால நம்மளுக்கு 11 மாதம் பத்தாது. இப்போ 12-13 மாதம் இருக்குது இன்றைக்கி நடவு போட்டாலும். அதனால் கொஞ்சம் முன்னாடியே பிளான் பண்ணுறேன் நான். இந்த நாற்று கொஞ்சம் பரவாயில்ல, அது கொஞ்சம் மோசமாக இருக்குது. ஓ, இந்த கலர் பரவாயில்ல. அதாவது நாற்றோட வயதுன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? நான் வாங்குற நாற்று இள நாற்றாக இருந்துச்சுன்னா, இது பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இது கொஞ்சம் இள நாற்றாக இருந்துச்சு, அது கொஞ்சம் முத்தல் நாற்றாக இருந்துச்சு. அதனால் அது நல்லா வளரல மேலே இருந்தது. இது இள நாற்றாக இருந்தங்காட்டி இப்போ கொஞ்சம் நல்லா இரண்டே நாளில் நல்லா டெவலப் ஆயிடுச்சு. ஸோ அருமை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.